வந்தே மாதரம். இது ரெண்டாயிரத்தி பதினாலு விருதுநகர் தொகுதி பாராளுமன்ற தொகுதியில் போய் அங்கே நான் போட்டிக்கிட்டேன். அங்கே வந்து வைகோ பாலசாமி வந்து பாஜக கூட்டணியில் நின்னார். அதனால் நான் அந்த ஆள் ஜெயிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அங்கே போய் ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக நின்னேன். விருதுநகர் தொகுதி வாக்காளர் பெருமக்களே வணக்கம். கர்ம வீரர் காமராஜரின் தொண்டர் தியாகி நெல்லையின் புதல்வன் ஜே மோகன்ராஜ் ஆகிய நான் உங்கள் முன் ஜெபமணி ஜனதா வேட்பாளராக போட் பேட்டரி சின்னத்தில் பேட்டரி டார்ச் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். எனது நாற்பத்தைந்து வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு விருப்ப ஓய்வு பெற்று டிஎஸ்பி எஸ்பி பதவிகளை தியாகம் செய்து என் தந்தை வழியில் செயலாற்றி வருகிறேன். ஈழப் பிரச்சினையை தீர்க்க ஐநூற்றி எழுபத்தி எட்டு மீனவர்களின் கொலைக்கு சர்வதேச சட்டப்படி நடவடிக்கை எடுக்க, கருப்பு பணத்தை கொண்டு வர, சென்னை திருநெல்வேலி அதிவேக ஜனதா எக்ஸ்பிரஸ் ரயில் சலுகை கட்டணத்தில் இயக்க, ஆயிரம் மெகாவாட் சூரிய ஒளி முன் முன் பூங்காக்கள் உருவாக்கிட, விருதுநகர் புகழ் பரவ, பேரறிவாளனை காப்பாற்றியது போல் நாட்டை காப்பாற்றிட வாக்களிப்பீர் பேட்டரி டார்ச் சின்னத்திற்கு. வெற்றி பெற செய்வீர். நமது சின்னம் பேட்டரி டார்ச். ஜெயமோகன்ராஜ். இருள் விலகட்டும், ஒளி பரவட்டும் அப்படின்னு நான் தான் முதல்ல டார்ச்சில் நின்னேன். ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு ஓட்டு கிடச்சிது. ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு ஓட்டு. நான் போட்ட ஒரே ஒரு வழக்கில் இலங்கைக்காரன் நம்ம மீனவர்களை சுடுறதை நிறுத்திட்டான். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு கேஸ் போட்டேன், அவன் இலங்கை மீனவர்களை தமிழக மீனவர்களை சுடுறதை நிறுத்திட்டான். இது ரெண்டாயிரத்தி பதினாலு பழைய நினைவு. ஜெய்ஹிந்த்.